வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த புத்தாண்டு எந்தெந்த ராசிகளுக்கு ரொம்ப இனிய வருஷமா அமைய போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு ஆவரேஜா அமைய போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் டல்லா அமைய போகுது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டா டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, எல்லாருக்கும் இனிய அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா கும்பம் சனியினோட ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. மைண்ட் வந்து திடீர் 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 திடீர்னு இரிட்டேட் ஆவீங்க, ஸ்ட்ரெஸ் ஆவீங்க, ஃப்ரஸ்ட்ரேட் ஆவீங்க. மைண்டை மட்டும் கொஞ்சம் அந்த மூட் ஸ்விங்ஸ் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். அந்த மூட் ஸ்விங்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்களோ அதை பர்ஃபெக்டாக சாதிச்சு முடிப்பாங்க. ராத்திரி பகலாக உழைப்பாங்க. ஒரு கோல் எடுக்கிறாங்க அப்படின்னா அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு ராத்திரி பகலாக உழைப்பாங்க. உழைச்சி அந்த கோலை சக்ஸஸ் பண்ணி காமிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் நிறைஞ்ச ஒரு ராசி கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை கும்பராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய கும்பராசி அன்பர்கள், மேடம் நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கும், இதுக்கு தீர்வு என்ன இருக்கா இல்லையா ஜாதக ரீதியா, அதை நாங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து பாருங்க, ஒரு சிலதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவனோட பார்வை இருக்கும்போது அதுக்கு பரிகாரமும் இருக்கு, தீர்வும் இருக்கு, முடிவும் இருக்கு. ஒரு சிலத்துக்கு குருவனோட பார்வை இல்லை, சுபர்னோட பார்வை இல்லை அப்படின்னா அதுக்கு பரிகாரம் பண்ணாலும் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் குறையும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் கேட்கறது உண்டு, ஜாதக ரீதியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கா அப்படின்னா. அந்த மாதிரி நீங்கள் கேட்கணும்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப்பில், அதாவது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஏறக்குறைய வந்து பாருங்கள் ஐம்பது சதவீதமான பிரச்சனைகள் குறைய போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏறக்குறைய ஃபிஃப்டி பர்சன்ட் குறையும். ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராப்ளம், அது எந்த ப்ராப்ளமானா இருக்கட்டும், அது அது வந்து குடும்ப சம்மந்தப்பட்ட பஞ்சாயத்தானா இருக்கலாம், வேலை சம்மந்தப்பட்ட பஞ்சாயத்தானா இருக்கலாம், பிள்ளைங்க சம்மந்தப்பட்ட பிரச்சனை பிரச்சனைகளானா இருக்கலாம், அக்கம் பக்கத்து வீடு, உறவு, சொந்தம் பந்தம், அங்காளி பங்காளி எல்லாத்துலேயும் ஒரு பிரச்சனை இருந்துட்டு தானே இருக்கு. அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஏறக்குறைய பகுதி முடிவுக்கு வரும் அப்படின்னு அர்த்தம். அமைதியா, பொறுமையோட, நிதானமா திட்டமிட்டு செயல்பட்டா நல்ல விஷயங்க நிறைய நடக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக வந்து பாருங்க, போலியா நம்ம வந்து சொல்லிட முடியாது. சூப்பருங்க, கும்பம் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டம், பணமழை பொழிய போகுது அப்படின்லாம் பொய் சொல்ல விருப்பப்படலைங்க. ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் என்ன உங்களுக்கு இருக்கோ அதை நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும்? பொறுமை, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விடாமுயற்சி, மூட் ஸ்விங்ஸை தடுத்து நம்ம உங்க நம்மளோட அதாவது மூட் ஸ்விங்ஸை விட்டுட்டு நம்ம நம்மளோட வேலையை நோக்கி இலக்கை நோக்கி ஓடணும் அப்படின்னா அந்த இலக்கை அந்த டெஸ்டினியை ரீச் பண்ணுறதை யாராலையும் தடுக்க முடியாது. ஓகேங்களா? அது பார்த்துக்கோங்க. பாசிட்டிவ் மைண்ட் செட், எனக்கு எப்பயுமே நான் பாசிட்டிவ் மைண்ட் செட்டாக தான் இருக்கணும். All is well, all is well அப்படின்றத நம்மளோட தாரக மந்திரமாக வச்சுக்கணும். வச்சுக்கினா கும்பத்துக்கு பிரச்சனை இல்லைங்க, கவலைப்படாதீங்க. எப்பயுமே ஒரு ஒரு விஷயம் சொல்லணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பத்துக்கு நான் என்ன சொல்ல விருப்பப்படுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, don't do anything what your mind is thinking as risky. அதாவது உங்கள் மனசு, நம்ம மனசு சொல்லும் பார்த்தீங்களா? பொதுவாக வந்து பாருங்க, இது சனியினோட ஒரு ராசி அப்படின்றதுனால நிறைய விஷயத்துக்கு நீங்கள் நிதானமாக யோசிச்சு கொஞ்ச நேரம் யோசிச்சிங்கன்னா உங்களோட ஆழ் மனசு உங்களுக்கு ஒரு பதில் சொல்லும். இதை செய்யி, இதை செய்யாத, இது செஞ்சால் இந்த பிரச்சனை வரும், இது வேணாம், இது வேணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் ஆழ் மனசுலேயே தோணும். ஏன்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசிகளுக்கு அப்படி ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது தோணும். அதே மாதிரி ஜாதகத்தில் ராகு சூப்பராக இருக்காருனாலும் உங்களுக்கு அது தோணும். அந்த இன்ட்யூஷன்ஸ் அது இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கே தோணும். உங்கள் மனசு சொல்லும், இது ரிஸ்கி, இது செய்ய வேணாம் அப்படின்னா don't do that, அதை நீங்கள் செய்யாதீங்க. புரியுதுங்களா? இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் முழுசும் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் மனசுக்கு அது சரிப்பட்டு வரல அப்படின்னா அதை செய்யாதீங்க. ஓகேங்களா? நிதானமாக யோசிக்கும் போது, அவசர அவசரமாக யோசிக்கும் போது பல முடிவுகள் வரும். அது கணக்கு கிடையாதுங்க. ஒரு விஷயம் செய்ய போறீங்க, நிதானமாக ரொம்ப நேரம் யோசிக்கிறீங்க. யோசிக்கும் போது என்ன வருது, அது வேணாம் அப்படின்னு உங்க மனசு சொல்லுச்சுன்னா செய்யாதீங்க. புரியுதுங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி மீன் அப்படி மீறி வந்து அட என்னதான் பார்த்துடலாம் செஞ்சிடலாம் அப்படின்னா நம்மள ஒரு புரட்டு புரட்டி போடும். அது ஒரு பாடத்தை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். நம்மளுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு படிப்பினையே கற்றுக் கொடுக்கும். ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும். பெரிய லெவல்ல இல்லை, அப்போ ஒரு நஷ்டம் ஏற்படும் போது ஐயோ நம்ம ஏன் அப்பயே நம்ம மனசு சொல்லிச்சுப்பா, சொல்லியிருந்தா கேட்டிருந்தா, நம்ம மனசு சொல்றதை கேட்டிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க நினைப்பீங்க. ஸோ அதை நான் முன்கூட்டியே சொல்றேன். ஓகேங்களா? பொதுவாக வந்து பாருங்க, ஒரு நாங்கள் வந்து ப்ரெடிக்ஷன் சொல்லும்போது ஜாதகத்தில் சொன்னாலும் சரி, பொதுவான ப்ரெடிக்ஷன்ஸ் இந்த வருடம் எப்படி இருக்கும், மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நல்லதையும் சொல்லணும், கெட்டதையும் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் நல்லது சொல்லும்போது ஓகே சந்தோஷம், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னா அப்போ கொஞ்சம் உழைச்சி அதை சாதகமாக எடுத்துக்கோங்க. நாங்கள் நெகட்டிவ் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இதை ஒரு உதாரணத்தோடவே நம்ம சொல்லலாம் பாருங்களேன். அதாவது ஒரு ஒரு நம்ம ஒரு ரோட்டில் போகிறோம், அந்த ரோட்டில் பெரிய பள்ளம் இருக்குது அப்படின்னும் போது நம்ம அடுத்து வரவங்கள நம்ம அந்த ரோடு வழியாக கிராஸ் ஆகி வந்தோம், அங்கே போகும்போது பார்த்து போங்க, அங்கே பெரிய பள்ளம் இருக்குது அப்படின்னா அடுத்து போகிறவங்க அந்த சைடு கொஞ்சம் சேஃபாக போவாங்க. ஒன்று அதை அவாய்ட் பண்ணிட்டு வேற ரோடு போவாங்க, இல்லை அந்த சைடு போகிறோன்னா எங்கே பள்ளம் இருக்குது எங்கே பள்ளம் இருக்குது அப்படின்னு பார்த்து போவாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ஜென்ரலாக அஸ்ட்ராலஜியில் நெகட்டிவ் என்ன அப்படின்றதும் சொல்கிறோம். நீங்கள்லாம் பார்த்து போகணும், காஷியஸாக இருக்கணும். அந்த ஒரு நெகட்டிவை நாங்கள் எப்படி நீங்கள் வந்து ஓவர்டேக் பண்ணிக்கணும், ஓவர்டேக் பண்ணி போக முடியும் அப்படின்றது சொல்கிறோம். அதே மாதிரி பரிகாரங்களும் வந்து எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு இறை நிலையை நம்ம வந்து சரணாகதி அடைஞ்சு நம்மளோட கெட்டதை நல்லதாக மாற்றிக்கிறதுக்கான பரிகாரங்களும் நாங்கள் ஒவ்வொன்றும் சொல்கிறோம். புரியுதுங்களா? அது எதுக்குன்னா உங்கள் நல்லதுக்காக. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அப்புறம் வந்து ஹெல்த் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. உடல் ரீதியான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். ஏன்னா டைம் வந்து ரொம்ப ஃபேவராக இல்லை. அப்போ வந்து கச்சா முச்சான்னு சாப்பிட்றது, நேரம் தவறி சாப்பிட்றது இதெல்லாம் பண்ண வேண்டாம். டைமுக்கு சாப்பிடுங்க. அதே மாதிரி வெளியே வந்து ட்ராவல் பண்ணுறீங்க, வெளி மாநிலம் வெளிநாடு அதெல்லாம் வந்து நான் சும்மா டூர் போகிறேங்க அப்படின்லாம் பண்ணால் கொஞ்சம் சேஃபாக போங்க. அப்படி மிஞ்சி எங்களுக்கு வந்து பெருசாக நாங்கள் ரேஷ் டிரைவிங் தான் பண்ணுவோம், செல்ஃபோன் பேசிகிட்டே தான் ஓட்டுவோம் அப்படின்லாம் இருந்தால் கடைசி வீட்டில் வெளியே போகிறதுக்கு முன்னாடி கோளறு பதிகம் பாராயணம் பண்ணிவிட்டு வெளியே பிரயாணம் போங்க, நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸ் ரிலேஷன்ஷிப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக சரியில்லை, நான் ஒன்று சொல்ல அவள் ஒன்று சொல்ல அவள் ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்ல பெரும் பஞ்சாயத்து. எனக்கே ஏற்கனவே ஏகப்பட்ட மென்டல் டென்ஷன் அவகிட்ட பேசினா அவள் அதுக்கு மேலே என்னை ருஷ்டு பண்ணுறா அப்படின்ற மாதிரி விட்டுடலாமான்னு யோசிக்கிறேன், வேணான்னு யோசிக்கிறேன், கழட்டி விட்டுடலாமான்னு பார்க்குறேன். இப்படி நிறைய விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? கம்முன்னு விடுங்க, கழட்டியும் விட வேண்டாம், யோசிக்கவும் வேண்டாம், கம்முன்னு விடுங்க. அதாவது காலம் நிறைய விஷயத்த மாற்றும். ஒரு விஷயத்த நம்ம அவசர அவசரமாக முடிவு போடுறதை விட கொஞ்சம் நிதானமாக தள்ளி போடுங்க. காலம் மாற மாற காட்சிகள் மாறும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ நிதானமாக இருக்கும்போது நிறைய விஷயங்கள் அதுவாக வந்து அப்படி நார்மல்சி வந்துடும், கவலைப்பட வேண்டாம். ஸோ அது ஒன்று பார்த்துக்கோங்க. நிறைய டெம்ட் ஆவீங்க, ஏகப்பட்ட டெம்ட் ஆவீங்க. அந்த டெம்டேஷனை குறைச்சிக்கோங்க, கூலாக இருங்க. எது நடந்தாலும் நிதானமாக. நம்ம டெம்ட் ஆகி கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு ரியாக்ட் பண்ணி nothing is going to happen, எதையும் மாற்றிட போகிறது இல்லை. ஸோ நிதானமாக அமைதியாக இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு சிந்தனையோடு உங்கள் வேலை என்ன, இந்த குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்கள் இலக்கை நோக்கி ஓடிட்டே இருங்க. ஓடிட்டே இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, எல்லாமே சூப்பராக நடக்கும். ஓகேங்களா? இந்த வருஷத்தை நீங்கள் நிதானமாக பொறுமையாக சேஃபாக அதே மாதிரி எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக கடத்திட்டீங்க அப்படின்னா கும்பம் உங்களுக்கு நீங்களே சபாஷ் சூப்பர், நான் ரொம்ப திறமைசாலி, நிதானமாக பக்காவாக கடந்துட்டேன் அப்படின்னு நீங்களே உங்களுக்கு ஒரு சபாஷ் போட்டுக்கலாம். நிதானம் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சபாஷ் போட்டுக்கோங்க. இந்த வருஷம் ஸ்மூத்தாக போயிடும். புரியுதுங்களா? நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுத்தால் அந் இந்த வருஷம் அதனோட வேலையை காமிக்கும். அதாவது என்ன, சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்சஸ், இன்னல்கள், இடையூறுகள், பிரச்சனைகள், விரயங்கள் அதெல்லாம் கொடுக்கும். ஸோ அது எதுவுமே வேண்டாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொன்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் நிறைய விஷயம் சொன்னேன். அந்த முக்கியமான பாயிண்ட்ஸை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் உங்களுக்கு பொதுவாக இந்த வருஷத்தை இனிமையான வருஷமாக்கவும் அதே மாதிரி சுமூகமாக கடக்கவும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவ வழிபாடு. சிவ வழிபாடு சனிக்கிழமை தோறும் சிவபிரானை போய் நம்ம வழிபாடு பண்ணுறது அப்படின்றது ஒரு விசேஷமான பலனை கொடுக்கும். முடியும் அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமும் போக ட்ரை பண்ணுங்க. முடியாது அப்படின்னா என்ன பண்ணுங்க, மாசத்துல ஒரு சனிக்கிழமையானா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை ஆத்மார்த்தமாக சுற்றிட்டு சிவன் கோயிலில் ஒரு அரை மணி நேரம் பொறுமையாக உட்காந்துட்டு வாங்க. அப்போ வந்து பாருங்க, நம்மளோட எண்ண அலைகள், நேர்மறையான ஆற்றல்கள் நிறைய நம்மளுக்கு கிடைக்கும். இறையருள் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். அதே மாதிரி எண்ண அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் அலைப்பாயறது தடுக்கும். நம்மளுக்கு நிதானம், பொறுமை, அமைதி அத்துணையும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க பெறுவீங்க. ஸோ இந்த ஒரு பரிகாரம் பண்ணுங்க, அது வந்து போதுமானது. ஸ்மூத்தாக சைலண்ட்டாக சிவனேன்னு இருந்தீங்க அப்படின்னா கும்பம் இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமையான வருடமாக அமையும். வாழ்த்துக்கள்.